இருக்கிறோம்.
350. ஃபாஸ்ட்டாக புக்கிங் பண்ணிக்கோங்க. சாரீ வந்து இந்த பிளைன் தான் சாரீ, ஓகேங்களா?
ஒரு பிள்ளை வந்து A1 ராமஜெயில வேலை செய்யுதுன்னு சொன்னேன்ல, அந்த பிள்ளை இன்ஸ்டால தான் சும்மா போஸ்ட் போட்டு விடையிலா. ஆனால் இன்னைக்கு ஒரு ஆர்டர் அந்த பிள்ளைக்கு ஸ்டேட்டஸ் வச்சிருந்துச்சு, நான் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் ஆர்டர்னு போட்டு ஃபேன்சி saree.
சூப்பரான ஒரு கிரே கலர் பிளைன் சாரீங்க, வெறும் 350 ரூபா.
அதனால தான் ஃபேன்சி saree நான் போடுவேன்.
சாப்பிட்டாச்சு மேம். கிருஷ்ணவேணி மேம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு தான் லைவ் ஸ்டார்ட் பண்ணோம். அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது? சரி, இருக்கா இல்லையா?
கொஞ்சமாக இருந்துச்சு, இந்த சாப்பாடு இருந்துச்சு, பிரியாணி இருந்துச்சு, அதுதான் சாப்பிட்டுக்காது.
சரி விடு, ரவை வாங்கி வச்சுருக்கேன், கலரிக்கலாம். பிரியாணி இருந்துச்சா? சூப்பரான ஒரு ப்ளவுஸ் பீஸோடு வருதுங்க சாரீ, சூப்பராக இருக்குது. வெறும் 350. நல்ல ஒரு ஃபேன்சி சாரீ, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் சாரியோட rate. Plain saree, fancy blouse ரெண்டும் சேர்த்து வெறும் 350. ப்ளவுஸே தனியாக எடுத்திங்கன்னா 80 ரூபா 90 ரூபாய்க்கு மேலே வரும். 100 ரூபாயே வரும் உங்களுக்கு உங்கள் ஊர் பக்கம்லாம். நம்மளே வந்து பார்த்திங்கன்னா 90 ரூபாய்க்கிட்ட சேல்ஸ் பண்ணக்கூடிய ப்ளவுஸு நீங்கள் 150 ரூபா போட்டிங்கன்னா தான் வாங்க முடியும். உங்களுக்கு ப்ளவுஸோடு சேர்த்து வெறும் 350 ரூபா. இந்த சாரியும் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பிரிண்டிங். முந்தானி பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் டிசைன். 400 ப்ளஸ் ஷிப்பிங். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு 350 ரூபா கலெக்ஷன் ஷோ பண்ணுறேங்க. அதில் எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. அதுவுமே கொஞ்சம் காட்டுறேன், ஓகேங்களா? அந்த அக்கா வேலை செய்கிற அக்கா வேறு, இந்த மாதிரி சிலையெல்லாம் கட்ட மாட்டீங்களா?
இதுவா?
இந்த மாதிரிலாம் கட்ட மாட்டீங்களா? இதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு. கொஞ்சம் இந்த சிலை உண்மையிலுமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஏய் சத்தியமா
இந்த சீலை
பாஜகவில் போய் சேர்ந்துக்கா கட்டிட்டு போயிட்டு. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வெறும் 350. சாரி ப்ளவுஸ் ரெண்டும் சேர்த்து வெறும் 350. டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிளைன் சாரி தான், ஓகேங்களா?
ஆனால் சூப்பராக இருக்கும் இந்த சீலை. 350 ரூபாய்க்கு யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. என் காலேஜெல்லாம் 550 ரூபா 650 ரூபா போட்டு எடுத்துட்டு தான் கட்டிட்டு வராங்க. ஆமாம் தானே?
ஏன் ஃபங்க்ஷன் அப்போல்லாம் ஸ்டால் போடுவாங்கல்ல?
அதெல்லாம் கிடையாது. இல்லை, என் காலேஜில் ஸ்டால்னு ஒன்று போடுவாங்க ஒரு 3 நாளைக்கு.
அதான்
என்ன போடுவாங்க? தீனி திங்கிறது தான் போடுவாங்க உங்களுக்கு.
திங்கிறதுக்கு திங்கிறதுக்கு போடுவாங்க.
அத்தானே, அதைத்தான் நீங்கள் வாங்குவீங்க.
ஆனால் வந்து சீலையும் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க.
சூப்பரான க்ரீன் வித் கிரே கலர்.
இந்த டைம் சீலையும் வச்சுருந்தாங்க. நான் கூட அன்னைக்கு சொன்னதில்ல, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு 350 ரூபாய்க்கு என்ன வச்சுருந்தா நிறைய பேர் எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி.
எப்போ போடுவாங்க?
மறுபடியும் அடுத்த தேர்ட் இயர் இருப்பாங்க அதான்.
சரி, நீ அரியர் வைக்காமல் பாஸ் பண்ணி போனீங்கன்னா யார் வேணாலும் போடலாமா, இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா?
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான்.
கொண்டு போய் 200 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வருவியா? 200 ரூபா 100 ரூபாய்க்குலாம் கலெக்ஷன் எடுத்து தரேன்.
ஆமாம், நானும் அப்படி தான் பிளான் இருக்கிறேன்.
ஏ
இல்லை, முத்துகன் கூட நீ கூட சொன்னீங்கண்ணா போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி. குபேரப்பட்டு தான் 350 ரூபாய்க்கு நம்ம போன டைம் போட்டோமே.
சூப்பரான ஒரு பிங்க் saree உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸு வெறும் 350ங்க. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. எல்லாமே எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துரு சாரியும் இருக்குது, பிரிண்டிங் சாரியும் இருக்குது. டெய்லி வியர் ஆஃபீஸ் ஒர்க்லாம் தாராளமாக நீங்கள் ஒரு 4-5 பீஸ் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி வியர்க்கெலாம் நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு சாஃப்ட் பிரிண்டட் ஒர்க் saree தான், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஃபேன்சி மெட்டீரியலு,
அதுதான் நான் ஒரே ஒரு எக்ஸாம் இருக்குது.
நேவி ப்ளூ கலர் நல்லா சூப்பராக இருக்குங்க.
இன்னும் ஒரு எக்ஸாம் முடிச்சிட்டா அவ்வளோதான்.
வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்.
இன்னும் எத்தனை நாள் லீவுன்னு தான் தெரில.
லீவா? என்ன எக்ஸாம்? என் பையனுக்கு லீவா?
செமஸ்டர் எனக்கு லீவ் விடுவாங்க.
அது பள்ளிக்கூடம் இப்போ பரீட்சைக்கு லீவ் விடுவாங்கன்னு தான் சொல்லிட்டு போய்கிட்டு இருக்குது.
தெரியும் அன்னைக்கு சொன்ன.
350 ரூபாங்க இந்த சாரீ. யாருக்கு வேணுமோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்.
தெரியும் அன்னைக்கு கூட சொன்னீங்க எனக்கு எக்ஸாம் முடிஞ்சிருச்சு.
இந்த எக்ஸாமுக்கு லீவ் விட மாட்டாங்கப்பா அப்படிங்கிறேன், முழிக்கிறான். விட மாட்டாங்களா அப்படின்ட்டுக்கிறான். 350 மேம். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே daily wear office wear saree தான், ரொம்ப நல்லாயிருக்கு. வித் இது பாருங்கள் ப்ளவுஸு, இதுதான் ப்ளவுஸ் பீஸு.
பின்னாடி போட்டுக்கோ.
இது வந்து சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்கும்.
இது செம்மையா இருக்கும்.
ஃபாஸ்ட்டாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேம். வெறும் 350 ரூபா. நெக்ஸ்ட் சாரீ பாருங்கள், சூப்பரான ஒரு சாரீ. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா முந்தானிக்கு வந்து இந்த மாதிரி பூ டிசைன் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் பீஸு. சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்கும். பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு லைக் பண்ணிக்கோங்க மேம். நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. நெக்ஸ்ட்டும் இதே மாதிரி இது வந்து லெனின் காதி மெட்டீரியல்னு சொல்லுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்குமே வந்து ப்ளவுஸ் பீஸும் முந்தானியும் இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானிக்கு இது வந்து முந்தானி லைன்ஸ் போட்டிருக்கோம். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் பிளைனு. ஓகேங்களா? இதுதான் சாரியோட கலர். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்.
ரொம்ப சூப்பரான ஒரு grey with orange colour combination பாருங்கள், சூப்பராக இருக்குது. வெறும் 350 ரூபா மட்டும்தாங்க. டக்கு டக்குன்னு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், டெய்லி வியர்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பீஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு சாண்டில், டார்க் சாண்டில் கலரும் வயலட் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு பிரிண்டட் ஐட்டம். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிலே பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு க்ரீன் கலர். ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி க்ரீன் தான் இருக்கும். வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரன்னிங் பிளைனான ப்ளவுஸு. ஃபாஸ்ட்டாக லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஆர்டர் பிளேஸ், லைக் அண்ட் subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு 3D பிரிண்டடில் ஒரு சாரீ. சூப்பரான ஒரு 3D printed. இதெல்லாம் கேட்டிங்கன்னா கூட திரும்ப கிடைக்காது. ரொம்ப ரொம்ப ஆஃபரில் வெறும் 350. ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்லேயே உங்களுக்கு வந்துடும். வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே ஃபேன்சி மெட்டீரியல் தான். ஓகேங்களா? ஒரு மிக்ஸ்டு காட்டன் சாஃப்ட் மெட்டீரியல் இந்த மாதிரி வரும். ரொம்ப நீட்டாக இருக்கும். பட் ஆனால் வியர் பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், கிரே 3D printed. ஒரு உங்களுக்கு 3 கலர் 4 கலர் வந்து மிக்ஸ் பண்ண மாதிரி வரும். ரொம்ப நல்லா இருக்குது. ஆஃபீஸ் வேர் போகிறவங்களாம் தாராளமாக இப்போ வந்து ஒரு சாரி நீங்கள் 600 ரூபா 700 ரூபா எடுக்கணும் வெளியில் எடுத்தீங்கன்னா. இங்கே நம்மக்கிட்ட எடுத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்கு கூட 3 சாரி அந்த மாதிரி கூட நம்ம ஆஃபர்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆஃபர் கலெக்ஷன்ஸ் இருக்குது, 250 கலெக்ஷன்ஸ் இருக்குது. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், ப்ளவுஸ் பீஸு உங்களுக்கு முந்தானியும் வந்து இந்த மாதிரி பிரிண்டட்லேயே கொடுத்துருக்கோம். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி பொம்மை டிசைன். இந்த பக்கம் எடுத்துக்கலாம். முந்தானிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வீடு இருக்கிற மாதிரி, வீடு உள்ளதாங்க உள்ளே இருக்குது, இது தெரியுமே வெளியில். நெக்ஸ்ட்டு வெறும் 350. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. முந்தானியும் நல்லா ஒரு பிரிண்டட் ஒர்க்கோடு தான் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா லைட்டாக தெரியுதுங்களா, ஒரு வீடு இருக்கிற மாதிரி, அதுதான் முந்தானி. ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்டு, முந்தானியும் டிசைன் போட்டு தான் கொடுத்துருக்கு.
நெக்ஸ்ட் ஒரு செக்குடு saree. இதெல்லாம் பாருங்கள், சில்க் காட்டனில் ரொம்பவே சூப்பரான ஒரு செக்குடு saree. உங்களுக்கு முந்தானி இந்த மாதிரி செக்குடு பேட்டர்னில் வரும். ப்ளவுஸ் பீஸும் உங்களுக்கு இந்த மாதிரி செக்குடு பேட்டர்னில் வரும். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்.
அருணே எழுப்பியா?
எழுதவே மாட்டேங்கிறான். டேய் எழுதிட்டு வா அருணே.
எத்தனை வீட்லயும் ஏமாத்தம்.
அவங்க சார் நம்பர் இருந்தால் வாங்கி ஃபோன் பண்ணி சொல்லுப்ல.
சின்ன கேட்டா ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு ஒரு பையன் கையை கிழிச்சு விட்டு வந்துட்டான்னு. தெரியாது. ஒரு பையன் வந்து பேனா முடி வச்சு ஏ அது சின்ன வந்து அன்னைக்கு சொன்னுச்சு வீட்டுல. என்னது, ஒரு பையன் வந்து இந்த பையன் 3 பேர் 4 பேர் பெஞ்சில் உட்காந்துட்டு இருந்தாங்களாம். நீ எது பண்ணாலும் எனக்கு வலிக்காதுடா அப்படின்னு அவன் சொன்னானா. நீ இப்ப இந்த பேனா முடி கூட எடுத்து கிழிச்சு பாரு, எனக்கு வலிக்காதுன்னா. அவன் சும்மா கீறி விட்டானா, ரத்தம் வந்துருச்சா அந்த பையன் சொல்லிட்டான். ஆனா இவன் வந்து இவன் கீறல்னு சொல்றான். எங்கேயோ அவனே கீறிக்கிட்டான், அவன் போய் சாப்பிட்டு சொல்லிவிட்டான், வேற பையன் சொல்லிவிட்டான் அப்படின்னா.
எப்படி அவனே கீறிக்கிட்டு உன சொல்லுவான்? அப்புறம் எப்படி ஃபோன் பண்ணாங்க வீட்டுக்கு வரைக்கும்?
அவன்
எங்கள் அப்பா அடிக்கல?
எங்க அப்பாவுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். சின்னதான் சொன்னுச்சு ஸ்கூல்ல மேஜிக் பண்ணி பண்ணுகிறான். மேஜிக் ஏன்னா மேஜிக் எப்படி வேணா எனக்கு மாறும் அப்படின்னு அவன் சொன்னானா.
மேஜிக் எப்படி வேணாலும் மாறுமா?
அவன் அப்படி சொல்றானா.
என்னது ரத்தம் வருதா? என்னடா கம்ப்ளைண்டா வந்துட்டு கிடக்குது.
ம்.
டேய் அடிச்சு புடுவாங்க அருணே, விளையாட்டு பண்ணிட்டு கூடாது.
என்ன இன்னும் ஒரு 2 டைம் பார்ப்பாங்க.
சூப்பரான ஒரு கிரே கலரும் ரெட் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு பிரிண்டடு.
2 டைம் சின்ன பார்க்கும், மூணாவது டைம் என்ன
சந்தியா என்ன இன்னும் ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் தான் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவா. அப்புறம் உனக்கு தான் அடிழுவோம். டக்கு டக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆஹா, இன்னும் ஒரு 2 நாளைக்கு
மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கிடைக்காதுங்க. 350 ரூபா மட்டும் தான். ஃபேன்சி saree ரொம்ப சூப்பராக இருக்கு.
இன்னும் 2 டைம் பார்ப்பாங்க. அப்புறமேட்டு அடி சமத்தே அவ்வளோ சின்னக்கே. எனக்கு என்ன இதோட 2 டைம் மூணாவது டைம் மாட்டிக்கிறான்னா நான் இல்லை.
சூப்பரான ஒரு பிங்க்கு.
எனக்கு கணபதி சார்ட்டு ஃபோன் பண்ணி சொல்லுவார் அந்த சின்ன கிளாஸரா? ஆ
கிளாஸ் சார் போய் அங்கே போட்டு கொடுப்பாரு, அந்த சார் வந்து இங்கே போட்டு கொடுப்பாரு.
சப்ஜெக்ட்.
அதானே? 350 ப்ளஸ் ஷிப்பிங். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது மேம்.
ஆனா இவன் அந்த மாதிரிலாம் பண்ணாத மாதிரி தான் வரான்.
ரொம்ப சூப்பராக இருக்குது.
பையன் எப்படின்னா ராவடி பண்ணிப்பா பள்ளிக்காட்டுல.
ஏய் இவன் இங்கே வந்து இந்த பொம்மையெல்லாம் எடுத்துக்கிட்டு இதானு பண்ணுறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறான்ல. உடச்சி போகிறான் சந்தியா. அன்றைக்கி மோட்டர்லாம் இருந்துக்கிட்டு இருந்துச்சு, வச்சுக்கிட்டு இருந்தா கம்முன்னு விளையாண்டு வைக்கணும். பிள்ளைங்கக்கிட்ட போயிட்டு ஒயர் இருக்குது செல்லாம் போட்டு இங்கே இப்படி சுற்றிட்டு இருந்தா நல்லா இருக்குதான்னு இவன் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே என்னங்கிறான், என்ன தண்ணிக்குள்ளே வச்சா நல்லா எதுக்கு ஒயர் கொண்டு வச்சிட மாட்டாங்க.
ஆ.
சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன செஞ்ச தெரியும்? சும்மா அதுக்கு மேலே இருப்பாங்க. ஆரணி சாஃப்ட் சில்க்கு வெறும் 350 ரூபா மட்டும்தாங்க. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Arani soft silk. Next one சூப்பரான ஒரு டிஷ்யூ சாரீங்க. டிஷ்யூ சாரீ பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் காம்பினேஷனில் மல்ட்டியாக கொடுத்துருக்கு.
அருண், இந்த ஃபேன்சி சாரி மாதிரி இருக்கிறது இங்கே எடுத்து அடிக்குது.
சூப்பரான ஒரு சாரி. போதும், அதான் இங்கே விட்டு வரலாம். போகலாம், நாளைக்கு வந்து வச்சுக்கலாம். 350 வித் ப்ளவுஸோடய வந்துடும். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கனாலும் கண்டிப்பாக கிடைக்காதுங்க இந்த மாதிரி சாரீஸு. வெறும் 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். உடனே நாளைக்கு எடுத்துக்கலாம், no problem. Bottle green colour printed சாரீங்க.